ஹாய் ஆல், ஃபார்மகாக்னசியில் ஐம்பதுக்கு மேலே நூறு ட்ரக்கு கிட்ட ஃபேமிலி நேம் இருக்கு. ஆனால் ஒரு இருபத்தி அஞ்சு ஃபேமிலி நேம் மட்டும் படிச்சுட்டு ஐம்பது ட்ரக்கோட ஃபேமிலி நேமை எம்சிக்யூஎஸ் எப்படி அட்டன் பண்ணலாம்? ஆமாம், அட்டன் பண்ண முடியும். நாலு ஆன்சரு நம்ம இருபத்தஞ்சு ஃபேமிலி படிக்கிறப்ப தப்பான ஆன்சரை இந்த இருபத்தஞ்சு ஃபேமிலியை படித்தனால ரிமூவ் பண்ண முடியும். ஸோ அப்போ மீதி கரெக்ட் ஆன்சர் ஒன்று இருக்கும், கெஸ் பண்ணுறது ஒன்று இருக்கும். கொஸ்டினில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம கெஸ் பண்ணவும் முடியும். எல்லாருக்கும் ஈஸியாக இருக்கிற லெகுமினேசியே, சோலனேசியே, அம்பலிஃபரே, அப்போசைனேசியே, லில்லியேசியே, ரூபியேசியே இந்த ஆறே ஆறு ஃபேமிலியை மட்டும் நல்லா படிங்க. இதுதான் அந்த ஷார்ட்கட். கிளாப், ஜிஎஸ்டி, பி, பாசா, கஃபா, ரா, பிளஸ்கா, கிரிப்சி. இந்த டைலாக் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கா? கண்டிப்பாக கேட்டிருப்பீங்க. அதை வச்சு இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், இதை எப்படி இதோட கோரிலேட் பண்ணலாம், எப்படி நம்ம நாலு ஆன்சரை கெஸ் பண்ணலாம், என்ன மாதிரி இதை ஞாபகம் வச்சுக்க முடியும், எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறத ஃபுல் வீடியோவாக நம்மளோட யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். அதில் போய் பாருங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த இமேஜை வச்சு நம்ம நீட்டாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு அதில் சொல்லியிருப்போம். கோகுரு ஃபேமிலியில் நிறைய பேர் பிக் கோகுருக்கு என்ன ஃபேமிலி, சுமால் கோகுருக்கு என்ன ஃபேமிலி, இது கன்ஃபியூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு ரொம்ப ஈஸியாக ட்ரிபிள்ஸ் போகிறாங்க சைக்கிளில். பிக் கோகுரு ரொம்ப வளர்த்தியா இருக்கான், அவனுக்கு மட்டும்தான் பெடல் எட்டும், மீதி ரெண்டு பேத்துக்கும் பெடல் எட்டாது, அவங்க ட்ரிபிள்ஸ் தான் போக முடியும். பிக் கோகுரு பெரியவனா இருக்கனால பெடல் எட்டும். ஸோ அப்போ பெடலியம் மியூரெக்ஸ் சோர்ஸு பெடலியம் பெடலியேசியே, அது ஃபேமிலி. சுமாலில் இருக்கவங்களுக்கு.